paawam என்ற பகுதியை பாருங்கள். அல்லாஹு தாலா பொதுவாக மனிதனை பொறுத்த வரைக்கும் ஷைத்தான் மிகப்பெரிய எதிரி என்பதை நம்ம புரிஞ்சு வச்சுக்கிறோம். ஆனால் பாவம் செய்யக்கூடிய மனிதனுடைய மனோநிலையை ஷைத்தான் எப்படி மாற்றி வைத்திருக்கிறான்னு பாருங்க. அதற்கு நான் வந்து இது ஒரு வெளியே உதாரணம் என்று சொன்னாலும் கூட, இது ஒரு மிக நேரடியாக தொடர்படாத உதாரணமாக இருந்தாலும் கூட நான் இதை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நம்ம உதாரணம் அதாவது மனிதன் எப்படி எப்படியெல்லாம் தவறு விடுகிறான் என்பதற்கு. இப்ப ரமலான் வருகிற நேரத்தில் இந்த சினிமா பார்த்து கொண்டிருந்தவங்க, பாட்டு கேட்டுக் கொண்டிருந்தவர்கள், அல்லது தவறான வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லாம் நிறைய உணர்வு பெறக்கூடிய மக்களாக இருந்தார்கள். எப்படி தெரியுமா? நம்ம சினிமா பார்க்க கூடாது, அது கூடாதுன்னு கன்ஃபார்ம் தானே, அது கூடாது, பாட்டு கேட்க கூடாது, நம்ம வந்து இந்த மாதிரி வேலைகளை ஈடுபடவே கூடாது, ரமலான் வந்துட்டு அப்படின்னு இருக்க கட்டி முடிவெடுத்தார்கள். இது பார்க்காம கேட்காம இருக்கிறாங்களே, அல்லாஹ் சொல்ற மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்ற மாதிரி வலம் நஜித் லஹு அஸ்மா, அவங்கள்ட்ட பெரிய ஒரு அஸ்ம் இருக்கலே, அவங்கள்ட்ட உணர்வுல சைத்தான் விட்டு போட்டான். நீ கட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நீ பாட்டு கேட்கறியா? இல்ல. படம் பாக்குறியா? இல்ல. ஒழுக்க கேடான வேலைக்கு தான்? இல்ல. என்ன பெரிய முடிவு எடுக்க நீ? ஒண்ணு சும்மா ரமலான் வர மாதிரி வர வேண்டியதா. அவங்க கொஞ்சம் இபாதத்தை செய்யணும் மட்டும் முடிவெடுத்தாங்க, அவ்வளவுதான். ஆனால் சுபஹானல்லாஹ், பாவிகள் என்று இந்த சமுதாயத்தில் பகிரங்கமாக விளங்கியவர்களுடைய வணக்கமும் இந்த ரமலான்ல வணக்கசாலிகள் என்று கருதப்பட்டவர்களுடைய வணக்கத்தை ஒப்பிட்டு பாருங்க, அவங்க தான் கூட இருக்கிறாங்க. யாரு யாரு பாவத்துல இருந்து கொண்டிருந்தார்களோ அவங்க பாவம் செய்யறாங்கன்றது அவங்களோட உள்ளத்துக்கு தெரியும். அதனால் அதை விட்டு மிக ஆர்வமாக இதில் ஈடுபட்டார்கள். இந்த ஏற்கனவே இந்த பகிரங்கமாக வெளிப்படையாக தெரியக்கூடிய பாவங்களை செய்யாம இருந்தாங்களே, அவங்க வந்து நுழையிற நேரத்தில் பெரிய ஒரு முயற்சி என்ன செய்யல, அதுல எடுக்கல. ரமலான் போச்சு அதோட. ஏன் அவங்க தொழுகை நோம்பு இது நம்ம இதுல தானே கவனம் எடுக்க, ஏற்கனவே அஞ்சு நேரம் தொழுகிறாங்க, ஏற்கனவே பல இபாதத்து செய்யறாங்க, அதனால அவர்கள்ட்ட பெரிய ஒரு முயற்சி இருக்கல. சைத்தான் வேகமாக கொண்டு போயிட்டான். இதுல சோர்வுல சோர்வுல வேகமாக கொண்டு போயிட்டதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். நான் இதை எதுக்கு சொல்ல வருகிறேன் தெரியுமா? பாவங்களில் மனிதனுடைய சிந்தனை போக்கு, மனிதனுடைய அணுகுமுறை ஒரு மாதிரி இருக்கும். சைத்தானுடைய அணுகுமுறை என்ன செய்யும், ஒரு மாதிரி இருக்கும். சைத்தான் கடைசி நிமிஷம் வரை அதை அப்படியே கொண்டு போவான். இன்றைக்கு நிறைய பேருடைய மனநிலை என்ன தெரியுமா? பாவம் செய்யக்கூடிய மனிதர்களை நீ பார்க்கலாம், தௌபா செய்யும் வரைக்கும் நான் மௌத்தாக மாட்டேன், தௌபா செய்யும் வரைக்கும் நான் மௌத்தாக மாட்டேன். நிறைய பேருடைய நல்லெண்ணம், நிறைய பேருடைய நல்லெண்ணம். கடன்காரருடைய எண்ணத்தை பார்த்தீங்கன்னா, நான் கடன் கொடுக்கும் வரைக்கும் நான் மௌத்தாக மாட்டேன். குடும்ப பொறுப்புள்ளவன் எண்ணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த பொறுப்புகள் முடியும் வரைக்கும் நான் மௌத்தாக மாட்டேன். பெரும்பாலும் அவருடைய உள்ளத்துல என்னது, பெரும்பாலும் நான் மரணிக்க மாட்டேன் என்ற மதிப்போடு வாழ்ந்து கொண்டிருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதை பற்றி அவன் எந்த முடிவும் எடுப்பதில்லை. அதை எடுத்து யோசிச்சு இப்படித்தானா அப்படின்னு யோசிப்பதில்லை. சாதி இப்னு முஆத் மரணிச்சாரு, கொல்லப்பட்டாரு. அதே போல முஸ்அப் இப்னு உமைர் கொல்லப்பட்டார், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டார், நபிமார்கள் கொல்லப்பட்டார்கள். இதை விட நான் என் சமுதாயத்துக்கு அல்லாஹ் முக்கியமா கருதுவானா? கருத மாட்டான். ஆனால் மனிதனை பொறுத்த வரைக்கும் இந்த அனுமானங்களை பற்றி எதுவுமே யோசிப்பதில்லை. மனிதன் தன்னை தானே ஏமாற்றிக் கொள்கின்ற அமைப்பில் கொண்டு போவதை பார்க்கலாம். அல்லாஹ் இதற்கு குர்ஆனில எப்படி சொல்றான்டா, அமானி அப்படின்றான்.
அல்லாஹ் அதுல குர்ஆன் வைக்க குர்ஆன்ல சொல்லக்கூடிய பேர் என்ன தெரியுமா? அமானி என்றா தவறான யூகங்கள், தவறான எண்ணங்கள், தவறான யூகங்கள் என்ன செய்யலாம் சொல்லலாம். நினைச்சு நினைச்சு போறான். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான் பாருங்க. அதாவது சூரத்துல் பக்ராவிலே இந்த வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். எப்படி என்று சொன்னால், வகர்ரத்துக்குமுல் அமானி, வகர்ரத்துக்குமுல் அமானி, உங்களை வீணான யூகங்கள், வீணான கற்பனைகள், வீணான எண்ணங்கள் உங்களை ஏமாற்றி விட்டன, உங்களை ஏமாற்றி விட்டன. ஹத்தா ஜாஅ அம்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளை வருகின்ற வரைக்கும் அப்படியே ஏமாற்றி கொண்டு போய்விட்டன. வகர்ரக்கும் பில்லாஹில் கரூர், ஷைத்தான் உங்களை அல்லாஹ்வை விட்டும் திசை திருப்பி விட்டான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அதுக்கு அல்லாஹ் சொன்ன சொல்ல என்ன தெரியுமா? அமானி. அன்புள்ள சகோதரர்களே, குர்ஆன்ல அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய எல்லா சொல்லையும் ஒரே மாதிரி அணுகிவிட வேண்டாம். அல்லாஹ் தஆலா என்ன என்ன கிடக்கைகள் எல்லாம் பிரிச்சு பேசுறான். குர்ஆன்ல பாருங்க, வபஷ்ஷிரில் முஹ்பிதீன், அல்லாஹ் தஆலா சொல்றான், முஹ்பிதீன்களுக்கு நல்ல நன்மாராயம் சொல்லுங்கள். குர்ஆன்ல சொல்றான், பஷ்ஷிரில் முஃமினீன், முஃமின்களுக்கு நல்லது சொல்லுங்கன்னு சொல்ற அல்லாஹ் முஹ்பிதீன்களுக்கு நல்ல செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இஹ்பாத் என்பது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இஹ்பாத் என்பது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அதே மாதிரி அமானி, வீணான யூகங்கள், வீணான கற்பனைகள் உங்களை திசை திருப்பி விடக் கூடாது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏனென்றால் மறுமை நாளில் நீதியை தவிர இறைவன்ட்ட வேற எதுவும் எடுபடாது. இறைவனிடத்தில் மறுமை நாளில் நான் உன்னைய பத்தி இப்படித்தான் நினைச்சிருந்தேன் என்பது அல்லாஹ் என்ன செய்யாது, எடுபடாது. இறைவனிடத்தில் எது நீதியோ அது மட்டும்தான் என்ன செய்யும், எடுபடும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, பாவங்களில் மனிதன் கற்பனை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய மதிப்பீடுகள் வேறு. வட்டி, நான் எதையெல்லாம் சொல்கிறேன் தெரியுமா? வட்டி, சினிமா, இது போன்ற பல விஷயங்கள். சில விஷயங்கள் உங்களோடு தனிப்பட்ட பாவங்களாக அமைந்துவிடும், அது இறைவனுக்கு உங்களுக்கு இடையில் என்று கொண்டு போய்விடும். இப்போ உதாரணமாக ஒரு தவறான மதிப்பீட்டுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். தனிப்பட்ட ரீதியான விஷயங்கள். மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இறைவனோடு தொடர்பு என்ன செஞ்சிடும், மோசமான தொடர்பாக, பாவமுடைய தொடர்பாக அமைஞ்சு கொண்டிருக்கும். மனிதர்கள் உள்ள தொடர்பு அழகாக இருந்து கொண்டிருக்கும், டீசெண்டா மெயின்டைன் பண்ணி கொண்டிருப்பாரு. ஆனா இவருக்கு தெரியும் இறைவனுக்கு இவருக்கு இடையில பெரும் தவறுகளை இவர் செய்திருக்கிறார் என்று. இவர் என்ன நினைக்கிறார், அது இறைவனுக்கு மத்தியில் உள்ள தவறு, இது இங்குள்ள தவறு என்று. ஆனால் யாரெல்லாம் தனக்கும் இறைவனுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பை சீர் செய்து கொள்ளவில்லையோ அவருக்கும் மக்களுக்கும் உள்ள தொடர்பு சீர்கெட்டு விடும். அவருக்கும் மக்களுக்கும் இடையில தொடர்பு என்ன செஞ்சிடும், சீர்கெட்டு விடும். நீங்க யாரெல்லாம் நல்லவர்களாக, நம்பிக்கை உள்ளவர்களாக, அன்புள்ளவர்களாக நினைக்கிறீர்களோ, எந்த பிரச்சனையும் நடக்காமல் பகைமை உண்டாகும். எந்த பிரச்சனையும் நடக்காமல் என்ன செய்யும், பகைமை உண்டாகும். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியானை அல்லாஹ் தஆலா விரும்பி விட்டால் அந்த செய்தியை மலக்குமார்களுக்கு சொல்வார். மலக்குமார்கள் இந்த உலகத்தில் என்ன செய்வார்கள், அந்த செய்தியை சொல்வார்கள். நான் இந்த அடியானை விரும்புகிறேன், நீங்களும் விரும்புங்கள் என்று சொல்லப்படும். மக்களும் விரும்ப ஆரம்பிப்பார்கள், மக்களும் விரும்ப ஆரம்பிப்பார்கள். அல்லாஹ் பகைத்து விட்டால் பகைமை உலகத்திலே வைக்கப்படும், மக்களும் பகைக்க ஆரம்பிப்பார்கள். அன்புள்ள சகோதரர், இது யாருக்கு புரியும்? ஈமானோடு சிந்திக்கக்கூடியவருக்கு மட்டும்தான் என்ன செய்யும், அது புரியும். இல்லாதவர்களுக்கு அவங்களோட கணக்கு மட்டும்தான், இல்லாதவர்களுக்கு அவரது கணக்கு மட்டும்தான் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.